இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, பூஜ்ய அடிப்படை வரவு செலவு நிதி திட்டமிடல் முதல் முறையாக இந்தியாவில் எப்பொழுது பரிசோதிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஏப்ரல் இரண்டாயிரம், ஆப்ஷன் சி ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. பூஜ்ய அடிப்படை வரவு செலவு நிதி திட்டமிடல் முதல் முறையாக இந்தியாவில் பரிஸ் எப்போது பரிசோதிக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இரண்டாவது கேள்வி, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நமது நாடு அறிமுகப்படுத்திய வருடம் யாது? குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நமது நாடு அறிமுகப்படுத்திய வருடம் யாது? ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நமது நாடு அறிமுகப்படுத்திய வருடம் யாது? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Surendranath Banerjee, option B Dadabhai Naoroji, option C Gokhale, option D W C Banerjee. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் தாதாபாய் நவ்ரோஜி.